ஐயோ கடவுளே, அவசரத்துக்கு இது போன போய் தொலைய மாட்டேங்குது. இப்ப என்ன செய்யறது? ஏட்டி தனம் என்னடி ஆச்சு? கல்யாண பொண்ணு வருவாளா மாட்டாளா சொல்லிட்டி. ஏட்டி நானும் உன்னோட சேர்ந்தாலும் நிக்க, என்னையவே அப்ப இருந்து கேள்வி மேல கேள்வி கேட்டு கிடக்க. கருவை பிடிச்சு போன வேற போய் தொலைய மாட்டேங்குது. இந்த மாதிரி குழந்தைய ஆளுக்கான, என் மகனையும் மருமகளையும் ஆளுக்கான, என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு. நானே பயத்துல கிடக்க, நீ வேற என்னைய போட்டு படா படுத்தாத, சைலண்டா இரு. ஐயோ என்னடி இப்படி சொல்றவா, எனக்கு பயமா வேற கிடக்கே. ஐயோ படபடன்னு வருதே. மாப்பிள்ளை வேற வந்து உட்காந்துட்டாரு, ஐயர் வேற மந்திரத்தை ஓத ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது என்ன, கல்யாண பொண்ணு காணலையேன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே. அங்க பாரு, மாப்பிள்ளையோட பெரியப்பாவோ பெரியம்மாவோ நம்மளே குறு குறுன்னு பாக்குறாவோ. ஐயோ அவங்க நம்மளையோ பாத்துட்டு இருக்காங்க. பின்ன பார்க்க மாட்டாங்களா என்ன? நாம ரெண்டு பேரும் ஓரமால ஒதுக்கி வந்திருக்கோம். என்னமோ தீட்டுப்பட்ட இடத்துல நிக்க கூடாதவங்க மாதிரி நம்ம ஓரமா ஒதுக்கி இருக்கிறத பார்க்கும்போது அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும் போல இருக்கு. இந்நேரத்து கல்யாண பொண்ணு வேற வரலன்னு அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு என்ன ஆகும்னு தெரியல. ஏட்டி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி கல்யாணம் பண்ணா கொண்டாட்டி. ஏட்டி ஏதாவது பண்ணுன்னு சொன்னா நான் என்னத்த பண்றது சொல்லு பாப்போம். வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு பார்த்தாலும் இவங்க விட மாட்டாங்க போல இருக்கு. ஏன் என்னாச்சு, வீட்டுக்கு போறீங்க, எதுக்கு போறீங்கன்னு ஏதாவது கேள்வியில கேட்பாங்க போல இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம நானே சைலண்டா நிக்கேன். கொஞ்ச நேரம் பாப்போம், அதுக்குள்ள வந்துடுறாங்களான்னு பாப்போம் இரு. கிழிஞ்சது, இம்மா நேரம் வராது, இதுக்கப்புறம் வர போறவங்க இன்னும் 5 நிமிஷத்துல ஐயரு கூப்பிட போறாவோ. நம்ம கதி அதோ கதியா. எனக்கு அங்க பாருங்களே, அப்பையில இருந்து சம்மந்தியம்மா முகமே சரியில்லை, இதோ ஒரு மாறியில கிடக்காவோ. சம்மந்தியம்மாவும் அந்த பஞ்சவர்ண பாட்டியம்மாவும் இது குச்சு குச்சுன்னு குச்சு குச்சுன்னு நம்மள பார்த்து பேசிக்கிட்டே கிடக்காவோ. ஒருவேளை ஏதாவது பிரச்சனையா இருக்குமா?
பிரச்சனையா? அதுல எதுவும் இருக்காதுமா.
இல்லையே, அவங்க முகத்தை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. நான் பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு நம்ம கூட பேசலாம்ல. இன்னும் 10 அடி தூரத்துல நின்னுக்கிட்டு எட்டி எட்டி பாக்குற மாதிரில பாத்துட்டு கிடக்காவோ. முகமே ஒரு மாதிரியா இருக்க, சரியில்லை பாத்துக்கிடுங்க. ஏதோ பிரச்சனையான்னு தெரியல, எதுக்கு கூப்பிட்டு கேப்போமா?
என்ன பிரச்சனையா இருக்க போது? சரி கேட்டு பாப்போம். சம்மந்தியம்மா,
சம்மந்தியம்மா ஒரு நிமிஷம் இங்க வாங்க. என்னம்மா, நானும் அப்ப இருந்து பாத்துட்டு இருக்கேன், உங்க முகமே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா? ஏதாவது பிரச்சனையா? சே சே, அப்படி இல்ல, ஒண்ணும் இல்லம்மா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. பிரச்சனை இல்ல, எதுவும் இல்லம்மா, நீ போ. சரிங்கம்மா.
முகத்துக்கு நேரமாவது, பொண்ணை அழைச்சிட்டு வாங்கோ.
சம்மந்தியம்மா கல்யாண பொண்ணை வர சொல்றாருல ஐயரு, போய் கூட்டிட்டு வாங்க. ஐயோ இல்லாத பொண்ணை வர சொன்னா நான் எந்த பொண்ணை கூட்டியாருவேன்? இப்ப என்ன செய்ய போறேன்? என்ன சம்மந்தியம்மா என்னாச்சு? கல்யாண பொண்ணு எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நானே போய் கூட்டியாரே. அது கல்யாண பொண்ணு, கல்யாண பொண்ணு. அட என்ன நீங்க கல்யாண பொண்ணு தானே கூப்பிட சொன்னேன், ரோட்ல பறக்கிற காக்காவையே கூப்பிட சொன்னேன், காக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
கல்யாணம் பண்ண கூட்டிட்டு வாங்கம்மா சட்டுன்னு.
சம்மந்தியம்மா உங்களத்தையும் சொல்லுறாங்க, ஐயர் எத்தனை முறை கத்திட்டு கிடக்காரு, சீக்கிரம் கல்யாணம் பண்ண கூட்டிட்டாங்கன்னு. நீங்க என்னன்னா சைலண்டா நிக்கீங்க? எங்க இருக்கு கல்யாணம் பண்ண சொல்லுங்க, நான் போய் கூட்டியாரே. என்னங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்க.
லீலா, என்ன ஆச்சு? ஏதாவது பிரச்சனையா இல்ல?
கல்யாணம் பண்ண கூட்டிட்டு வர சொன்னா இவங்க கம்மனே இருக்காங்க, அது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு கிடக்கீங்க. ஐயோ இதுக்கு வேலையை விட்டா வேலைக்கு ஆகாது, பேசாம சொல்லிட்டு கல்யாண பொண்ணு வரலன்னு வேற என்ன பண்றது?
ஏமா கல்யாணம் பொண்ணு எங்கம்மா? பதில் சொல்லுங்க.
அது வந்து முதல்ல எல்லாரும் என்னைய மன்னிச்சிடுங்க. கல்யாண பொண்ணு இங்க இருக்கா.
அட கல்யாண பொண்ணு இங்க தான் இருக்காளா? என்னம்மா இவ்வளவு நேரம்? அது வேற ஒண்ணும் இல்லைங்க, அலங்காரம் பண்ணி குளிச்சாலும் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு, மன்னிச்சுக்கிடுங்க. நாங்க கூட என்னமோ ஏதோ பயந்துட்டோம். சரி சரி நேரமாகுது, எம்மாடி வந்து உட்காருமா. ஆனா என்ன சம்மந்தமா நீங்க பொண்ணு அலங்காரம் பண்ணாத கொஞ்சம் நேரம் ஆகி போச்சுன்னு சொன்னா நாங்க புரிஞ்சுக்க போறோம். அதை விட்டுவிட்டு மன்னிச்சுக்கோங்கன்னு பெரிய பெரிய வார்த்தையில பேசிட்டு இருக்கீங்க. ஆமா, அதான் அதுதான் நானும் சொல்ல வந்தேன். ஒரு நிமிஷம் நான் ரொம்ப பயந்துட்டேன், கடைசி நேரத்துல கல்யாணத்தை நிறுத்தி விடுங்களோன்னு. அதனாலயே கொஞ்சம் கோபம் பேசிட்டேன், மன்னிச்சுடுங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சரி வாங்க கல்யாண வேலையை பார்ப்போம். கல்யாண பொண்ணு வந்தாச்சா? அப்படி இப்பதான் மனசுக்கு நிம்மதி. ஏட்டி எவ்வளவு நேரம் டி? பொண்ணு கூட்டிட்டு இவ்வளவு நேரமா? என்னமோ எதுவும் நினைச்சு பயந்துல போயிட்டேன். விட்டு இந்த மாப்பிள்ளை ஓங்கி என்னைய ஒரு அறைய விட்டுருப்பாங்க போல இருக்கு. பொண்ணை காண முடியல, என்ன பதில் சொல்றது அவங்களுக்குன்னு தெரியாம திரு திரு முடிச்சிட்டு கிடந்தேன். அத்தை மனசுக்கு கத்த மறி குழந்தைக்கு மேக்கப் போட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. அங்கிருந்து வரையில வண்டியில கொஞ்சம் ஒரு சின்ன ப்ராப்ளம். எத்தனை முறை போட மாட்டேன், ஒரு போட கூட போட மாட்டேன் திருப்பி. இல்ல அத்தை, அந்த இடத்துல சுத்தமா டவர் வரல, சிக்னல் வரல பாத்துக்கிடுங்க. அதனால ப்ராப்ளம்லாம் சரி பண்ணி வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. உங்களை ஆமா அவன் எங்க? இதோ அங்க வர இருப்பாருங்க. அப்புறமா இருக்கு உங்களுக்கு கல்யாணத்தை பாருங்க முதல்ல. சாமி அத பொண்ணு மாப்பிள்ளைய சொந்த வந்து எல்லாரும் கூடி ஆச்சுல, முகத்துக்கு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் எவ்வளவு நேரம் மந்திரத்தை ஓதுவீங்க? அத தாலி எடுத்து கொடுங்க, மாப்பிள்ளை கட்டட்டும்.
ஆமா ஆமா, ஏற்கனவே நேரம் வேற ஆயிட்டு, முகூர்த்தம் முடியும் போது சீக்கிரமா தாலியை கட்ட விடுங்க. மாப்பிள்ள இந்தாங்க தாலி எடுத்து பொண்ணு கையில கட்டுக்கோ. கெட்டு மேல கெட்டு மேல. எப்பா இந்த கல்யாணத்தை முடிக்கிறதுக்குள்ள நாங்க பட்ட பாடு இருக்கே. ஏ அப்பா ஏ பாத்துக்கலி, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி மறி குழந்தைக்கு கல்யாணம் முடிச்சிட்டல, இன்னும் எதுக்கு மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க? நல்லா சிரியே.
ஆமா, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து இந்த கல்யாணத்தை முடிச்சிருக்கோம். இதெல்லாம் அத்தைக்கு எங்கேயாச்சும் தெரியுதா? ஏன் லேட்டா வதிகன்னு சொல்லி என்னைய பிடிச்சி திட்டிட்டு கிடக்காவோ.
சரி விடு, அம்மாக்கு நடந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அவங்களே வந்து சாக்காயிடுவாங்க பாத்துக்க. ஒரு வழியா என் பையனுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சாச்சு.
இப்பதான் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு. மாதிரி குழந்தைக்கு நல்லபடியா ஒரு கல்யாணத்தை அமைச்சாச்சு. இதெல்லாம் இருந்து பாக்கிறதுக்கு அவங்க அப்பனுக்கு புடிசடி இல்ல. அட பாவிகள, மொத்த பேரும் சேர்த்து என் வாழ்க்கை எப்படி நாசமாக்கிட்டீங்களே. நீங்களா நல்லா இருப்பீங்களா? நாசமா போங்க.
Darling darling, why are you crying? ஓ ஆனந்த கண்ணீரா? கல்யாணம் நல்லபடியா முடிஞ்ச உடனே இந்த பொண்ணுங்களா அழுவாவுலா, அதனால நல்லா சொல்றியோ? சரிதான் சரிதான். அந்த கண்ணீர்ல நீ அழுவும் போது கூட அவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
வாய முறை அனகொண்ட வாயா, ஓங்கி அடிச்சு வச்சுக்க அப்படியே அண்டக்குள்ள போய் சேர்ந்துருவேன்.
சரி சரி, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கிடுவோம். நீ இப்போ ஆனந்த கண்ணீர்ல இருக்க, அதை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. You continue. Radhika, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உன் தம்பிக்காரனை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? அக்கா அக்கான்னு சொல்லி உன்னையே சுத்தி வந்தானே, உன் மேல உசிரியா வச்சிருந்தானே, அவனை ஏமாத்துறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சு சொல்லு பாப்போம். மாசம் மாசம் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு அவங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கி அந்த பணத்தை வட்டிக்கு விட்டு இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்க நீ. இந்த விஷயம் எனக்கே இப்பதான் தெரியுது.
நீ பண்ற ஒரு சில விஷயம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தோம், நான் அமைதியா இருந்தேன். ஆனா இனி இவ்வளவு பெரிய மோசமான விஷயத்தை அதுக்கு பின்னாடி பண்ணிருப்பேன்னா சத்தியமா எதிர்பார்க்கல. அடுத்து உங்க வாயில வயிற்றுலயும் அடிச்சுட்டா நம்ம வாழ்க்கையில நல்லபடியா வளர முடியாது. இத பாரு, அந்த பாவலை நம்ம சும்மா விடாது ராதிகா. உன் தம்பி கிட்ட வாங்கின பணத்தை கொண்டு போய் அவன்கிட்ட குடுக்குற வழியா பாரு.
கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க? சோத்துக்கு சிங்கி தான் அடிக்கணும்.
பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, இது அவனோட காசு, ஒழுங்கு மரியாதையா குடு. நான் எப்படி பார்த்தா இது அவங்ககிட்ட தானே இருக்கணும்.
என்னது அவனோட உடுப்பா? யோ, அவன் 1 ரூபாய் கொடுத்தா அதை வட்டி கொடுத்து நான் 9 ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன். நான் எப்படி பார்த்தா இது என்னோட உழைப்பு, அத்தனையோ எனக்கு சொந்தமான காசு. அப்படி பார்த்தா யாரோட பாவத்தை நான் கொத்திக்கல.
அந்த 1 ரூபாய் கூட அவங்ககிட்ட இருந்தாலும் வாங்கினேன், நீயே சம்பாதிக்கிறீங்க. உன் தம்பி கரெக்டா சண்டை போட்டுக்கிட்டு இப்படி நடு ரோட்ல வந்து உட்கார்ந்து இதெல்லாம் சரியா இருக்கும் சொல்லு பாப்பா. தம்பி தம்பி நான் தெரியாம பண்ணிட்டேன்டா, என்னை மன்னிச்சிடறான்னு சொல்லி செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு உன் கையில இருக்கிற காசு அவன் கையில கொடுத்துருந்தா இதோட அவனும் சந்தோஷமா இருந்திருப்பான்ல. அது விட்டுவிட்டு அவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இப்ப நடு ரோட்ல வந்து உட்காந்துட்டு கிடக்கும். இதெல்லாம் தேவையா?
நடு ரோட்ல உட்காரணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. அப்படி ஒரு தலையேத்தும் கிடையாது. இந்த பாருங்க, நான் சம்பாரிச்ச காசை வச்சு நான் சொந்தமா ஒரு வீடு வாங்கியிருக்கேன். அந்த வீட்டுக்கு தான் போக போறேன்.
என்னது வீடு வாங்கியிருக்கியா? இதேப்பா
இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரணும்யா எப்பவுமே நான் எந்த பணத்தையும் வீட்டுல வைக்கிறது கிடையாது. ஆனா இந்த வீடு வாங்குறதுக்காண்டி வட்டி கூட்ட அத்தனை பணத்தையா திரும்ப வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருந்தேன். மறுநாள் காலகட்டத்துல கொண்டு போய் கட்டிடணும்னு பார்த்தேன். ஆனா அதுக்குள்ளார இவங்க புருஷனை பொண்டாட்டி சேர்ந்துட்டு என் ரூமுக்குள்ள சோதனை போடுவாங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. நல்ல வேளை அந்த பணத்தை கொண்டு போய் காலங்காத்தாலேயே வீட்டுக்கு கட்டிட்டு வந்துட்டேன். வீட்டு சாவி நாளைக்கு வந்துடும். புது வீட்டுக்கு நாம வாழ போறோம்.
அடி பாவி, போ உன் தம்பி கிட்ட 50 100ன்னு அப்பப்ப காசை வாங்கி கடைசியில ஒரு சொந்த வீடை வாங்கிட்டியாட்டி. இத பாரு ராதிகா, சொல்றது கேளு. அடுத்தவங்க பாவம் நமக்கு வேணாம் பாத்துக்க. அதுல உன் தம்பி ரொம்ப பாவம், அக்கா அக்கான்னு உன் மேல அவ்வளவு பாசமா இருந்தான்டி, அவனே போய் ஏமாத்திட்டேடி. உனக்கு எப்படி மனசு வந்துச்சு சொல்லு பாப்போம்.
யோ நிறுத்தியா, சும்மா ஏமாத்தி விட்டேன் ஏமாத்தி விட்டேன் அதையே சொல்லிட்டு கிடக்காத. அவ்வளவுதான், எனக்கு வர கோவத்துக்கு என்ன செய்வனே தெரியாது பத்திக்க. தாயும் பிள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாய் வயிறு வேற வேறதியா. அப்படி இருக்கும்போது அவன் என்ன என் கூட பிறந்த தம்பியா சொல்லு பாப்பா. அக்கான்னு சொன்னானா நான் அவனை தம்பின்னு சொன்னா. போய போய போயா. என் வாழ்க்கையில நடந்தது எதையுமே நான் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். என் அப்பா அம்மா செத்ததுக்கு காரணம் அவங்க, என் குடும்பமே அழிஞ்சு சின்ன பின்னமா ஆனதுக்கு காரணம் அவங்க. அவங்கள பழிக்கு பழிக்கு வாங்கணும் தான் இம்பட்டு நாளா பாசமாக்குற மாதிரி நடிச்சு அந்த கிழவனுக்கு எப்படியாவது பாய்சன் கொடுத்து போட்டு தள்ளணும்னு பார்த்தேன். கடைசியில கையும் வாயும் கோணிக்குச்சு. சரி, இதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம் போச்சு. நாம என்ன பண்ணாலும் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்ல, அத வாய் வரலையே நினைச்சு இம்பட்டு நாளா நானும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணாத மாதிரி இருந்தேன். கடைசியில எங்குதான் வந்தவ அந்த சரோஜா எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டான். அவன் மனசை மாத்தி வேற ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் இப்போ ட்ரீட்மெண்ட் பார்த்து சரி பண்ற லெவலுக்கு வந்துட்டாவோ. இப்பவே நான் உஷாராயினும், இல்லாட்டி நான் பண்ணதெல்லாம் அந்த கிழவன் போட்டு கொடுத்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரே நான் எதுவுமே இல்லாம நடு ரோட்ல தான் நிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்காகத்தியா மொத்த பணத்தை வாங்கி வட்டி கூட்டி சம்பாரிச்சு அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு இப்ப சொந்தமா வீடு வாங்கிட்டோம்ல. இனி மட்டும் யாரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போனேன் யாரும் சொல்ல முடியாதுல்ல.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் சொந்த வீடு வாங்குறது எவ்வளவு பெரிய கனவு தெரியுமா? அதெல்லாம் சொன்னா புரியாது, வாயில சொல்லிட்டு இருந்தாலும் நினைவேறாது. நாம தான் அதுக்கான முயற்சி எடுக்கணும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சு இந்த வீடு வாங்கியிருக்கேன்.
கேட்டி, அது உன் தம்பியோட பணட்டி.
யோ நிறுத்தே, அவங்க எனக்கு பண்ண பாவத்துக்கு இதெல்லாம் பத்தாது பாத்துக்க. வாய முடிக்க அமைதியாரு. இனி மட்டும் தம்பி இல்ல, அண்ணன் இல்ல, அக்காவும் இல்ல, அப்பனும் இல்ல, நான் மட்டும்தான். உனக்கு இஷ்டம் இருந்தா உலகம் என் கூட வா. மூணு வேளை கறிச்சோறு ஆக்கி போடுறதே தின்னுட்டு கம்முன்னு கடை. அது விட்டுவிட்டு தம்பி தொம்பி பாவம் பூவனம் ஏதாவது பேசிட்டு இருந்தேன் அடுத்த பாயசம் உனக்கா வச்சிருவோம் பாத்துக்க.
பாய்சன் வைப்பியா? அதானே பார்த்தேன். என் மேல மட்டும் என்ன உண்மையான பாசமா வச்சிருக்க போற? வையி வையி, எத்தனை பாயசம் வேணாலும் வைக்கி, பாயாசம் வேணாலும் வைக்கி, சாப்பிட்டுவிட்டு சாவுறேன். ஆனா இந்த மாதிரி பாவ காசுல வாழணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை பாத்துக்க. நீ போய் உன் சொந்த வீட்டுல நீ தாராளமா இரு. நான் எங்கன்னா போய் சொந்தக்காரங்களோட கூட இருந்துக்கிறேன். ஆனா உன்னோட இருக்க மாட்டேன் பாத்துக்க.
நல்ல யோசனை பண்ணி தான் பேசுறியா? உன்னைய மாதிரி ஒண்ணுத்துக்கு உதவாதுன்னு என் தலையில கட்டி வச்சு என் வாழ்க்கையே நாசமாக்கி போட்டாவோ. ஏதோ பொண்டாட்டியாச்சும் கொஞ்சம் உருப்புற வேலை செஞ்சிருக்காதே நினைச்சு பெருமைப்படணும். அதை விட்டுட்டு இப்படி பேசிட்டு இருக்க தேவையில்லாம.
ஆமாடி ஆமா, நான் உருப்படாததான் ஒண்ணுத்துக்கு உதவாததியா. என்ன பண்றது, கடைசியில வரைக்கும் தன் கையே தனக்கு உதவின்னு சொல்லுவாவுல, அதுதான் எல்லாரோடைய வாழ்க்கையில நடக்குது. நான் யாரையும் இனி நம்புற மாதிரி இல்ல. இந்த பாரு, எனக்குன்னு ஒரு வேலை இல்லாமலே போவோம். ஏதாவது ஒரு வேலை செஞ்சு கூட நான் பொழைச்சு பண்ணிட்டேன். ஆனா இனி மட்டும் ஒரு நிமிஷம் கூட உன்னோட வாழ மாட்டேன் பாத்துக்க. உன் தம்பி மேல உனக்கு பாசம் இல்லாம போலாம், ஏன் அவன் உனக்கு தம்பியே கூட இல்லாம இருக்கலாம். ஆனா அவன் எனக்கு மச்சான்டி மச்சான். மலை ஏற போனாலும் மச்சான் துணை இல்லாம ஏற முடியாதுன்னு சொல்லுவாவோ. என்னைக்குமே அவன் என் மேல உண்மையான பாசம் வச்சிருக்கான், நான் அவன் மேல பாசம் வச்சிருக்கேன். அந்த குடும்பத்துக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் பாத்துக்க. உன் அவகாசமே எனக்கு வேணாம்டியே. அவங்க என்னைய அந்த வீட்டுல சேர்த்துக்கலாலும் பரவாயில்ல, வேற எங்கேயாச்சும் கூட நான் ஒரு வேலைக்கு சேர்ந்து ஏதோ ஒரு குடிசை போட்டு கூட இருப்பேன். ஆனா உன் கூட இருக்க மாட்டேன்.
வேணாமியா, அவசரத்துல நீ முடிவு எடுக்கிற. இந்த பாரு, இது நல்லதுக்கு இல்ல சொல்லிவிட, பின்னாடி அனுபவிக்காத.
அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நான் செத்தாலும் பரவாயில்லடி, ஆனா ஒரு நிமிஷம் கூட ஒன்னாட வாழ மாட்டேன். உன் கூட இருக்கிறதுக்கு நான் நானுக்கிட்டு சாவறது எவ்வளவா மேல பாத்துக்க. எவ்வளவு முறை எடுத்து சொல்லி நீ திருந்த மாதிரி தெரியல. இந்த பாரு, நீ என்னோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டா நான் சொன்ன மாதிரி செய்யி. ஒழுங்கா நீ வச்சிருக்கிற பணம் நகை வீடுன்னு என்னென்ன வச்சிருக்க அத்தனையும் உன் தம்பிக்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஒண்ணும் இல்லாம வெறும் கையை வீசிக்கிட்டு என்னை தேடி வா. நான் உன்னை உட்கார வச்சு 3 வேளை கஞ்சி ஊத்துறட்டி, நீ கேட்டதெல்லாம் உனக்கு காசு போட்டு வாங்கி தரேன். அப்படி இல்லை எனக்கு காசு தான் முக்கியம், கணவன் வேணாம் அப்படின்னு நீ சொன்னீன்னா நினைச்சினா உன் இஷ்டப்படி இருந்துக்க. உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாவோ. கடைசி காலத்துல என்னன்னு கூட எட்டி பாக்குறதுக்கு நாதி இல்லாம தான் இருப்ப பாத்துக்க. அடுத்து உங்க சாபத்துல நல்லா இருந்ததா யாருமே சரித்திரமே கிடையாது பாத்துக்க. அந்த சரோஜா பொண்ணு அவ புசியா நீ ஏமாத்திட்டு வந்துட்டுல, அவ என்ன சும்மாவா இருப்பா சொல்லு பாப்பா? ஒரு பொண்ணோட சாபம் இன்னொரு பொண்ணு நல்லா வாழ்ந்து விட்டுதான் சரித்திரமே கிடையாது பாத்துக்க.
சாபமா? அவ கடைசி வரைக்கும் சாபம் தான் விட்டுருக்கணும். ஆனா நான் தான் வட்டி விட்டு லாபத்தை பார்த்துட்டு கிடக்கனே. யாரோட சாபமோ என்னைய ஒண்ணு பண்ணாது.
விதி யாரை விட்டுச்சு? கண்டிப்பா காலம் உனக்கு ஒரு பதில் சொல்லுண்டி. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவாவோ, அது வரதான் போகுது. அப்பதான் உனக்கு புரியும் நினைக்கேன். Good bye. நான் வேணும்னு நினைச்சா எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு வா, இல்லாட்டி உன் போக்குல நீ போ, என் போக்குல நான் போறேன். Good bye.
போயா போ, பணத்தோட அருமை உனக்கு தெரியல. நீ தனியா போய் கஷ்டப்பட்டதானே உனக்கு தெரியும். இம்பட்டு நாள் ஒரு வேலை வெட்டிக்கு போகல, இப்ப மட்டும் வேலைக்கு போய் அப்படியே கிழிச்சு பணம் காய்ச்சி சம்பாதிச்சு விடுவான். ஆளே ஆளே மூஞ்சி பறி பளிங்கு கல்லெல்லாம் போட்டு பங்களா வீடு வாங்கி வச்சிருக்கேன். வந்து சொகுசா உட்கார்ந்து விட்டுவிட்டு டைலாக் சொல்லிட்டு போகுது பாரு, உருப்படாதது. மகாராணி மாதிரி நான் என் வீட்டுல ஜாலி இருக்க தான் போறேன். இந்த மனுஷனுக்கு அதெல்லாம் புரியுதா? என்னமோ பக்க பக்கமா பேசிட்டு போறது பாரு.